இங்கே ஒரு நடிகை ஒரு சூப்பர் ஹீரோ படத்துல மெயின் ரோல்ல நடிக்கிறாங்க. அது கன்ஃபார்ம் சூப்பர் ஹிட் ஆகும்னு டேரக்டர் அப்புறம் எல்லாரும் பாராட்ட ரொம்ப சந்தோஷமா ஆகுறாங்க. அப்புறம் தன்னோட அம்மாக்கு பர்த்டே கிளம்பணும்னு சொல்லி ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்ப அப்ப அவங்க கூட எப்பவுமே இருக்கிற அசிஸ்டன்டோட அம்மாக்கும் உடம்பு சரியில்லைன்னு அவ சொல்ல உடனே இவங்க வீட்டுக்கு போய் அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி அனுப்பிட்டு இவங்களோட கார்ல ஏறி கிளம்புறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியுது முன்னாடி டிரைவர் சீட்ல இருக்கிறவன் இவங்களோட டிரைவரே இல்லைன்னு. அந்த ஆளு உடனே கண்ணை காட்டி இந்த நடிகையை மிரட்ட மிரண்டு போன இவங்க அவனோட முகத்தை ஒழுங்கா பாக்குறாங்க. பார்த்தா இவன் தான் இந்த நடிகையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷனுக்கு இவங்களை சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ண அந்த இடத்துல ஒரு ஆள் இவனை சிங்கப்பூர் பேங்க் ஆஃபீஸர்னு சொல்லி அறிமுகப்படுத்துறான். விழா முடிஞ்சு கிளம்பும் போது அந்த நடிகையோட ரசிகர்கள் சுத்தி நின்னுக்கிட்டு போட்டோ கேட்டு தொல்லை பண்ண இந்த நடிகை எப்படியோ கேரவன் கிட்ட போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கேரவன் ஓப்பன் ஆகல. அப்போ இந்த ஆள் ஓப்பன் பண்ணி விட்டு ஹெல்ப் பண்றான். அதுவும் இல்லாம நடிகை கிட்ட நீங்க இங்க ரொம்ப ஃபேமஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வழிய அந்த நடிகை அவங்களோட அசிஸ்டன்ட்டை ஜாடமாடியா திட்டிட்டு இவனை அவாய்ட் பண்ணிட்டு டிரைவருக்கு கால் பண்ணி வர சொல்லி கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவன் சரியான ஃப்ராடுன்னு. பார்த்தா இவன் தான் இந்த நடிகைக்காகவே இந்த ஃபங்க்ஷனை ஃபேக்கா ஆர்கனைஸ் பண்ணி ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி நடிச்சிருக்கான். இது எதுவும் தெரியாத நடிகை இவன் ஏன் நம்மள கடத்தினான்னு குழம்பி போயிருக்க இவன் நடிகை கையை கட்டி வாயில பிளாஸ்டிக் போட்டு ஒட்டி விட்டுறான்.